ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எப்படி மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கேங்க உங்களுக்கு வகுப்புகள் எடுக்கிறது மூலமா. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு தானே நீங்க ஆவலோட காத்திருக்கீங்க. 9ஆம் வகுப்பு பகுதியில பொருளியல்ல இருக்கக்கூடிய துறை சார்ந்த கலைச்சொற்கள் கொண்டு வந்திருக்கேன். அதை தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். இது போன்ற TNPSC தொடர்பான செய்திகள் நம்ம எப்படி படிக்கலாம், என்ன படிக்கலாம், எங்க படிக்கலாம், இத மாதிரி தகவல்லாம் உங்களுக்கு வேணுமா அப்படின்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள், அக்கம் பக்கத்தினர், அதுக்கப்புறம் உங்களுடைய உறவினர்கள், சோசியல் கனெக்ட், அங்க இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் படிச்சிடக்கூடாதா, அவங்க வேலை வாங்கிடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு ஆவல் உங்ககிட்ட இருக்குன்னா அவங்கள நம்ம சேனலுக்கு கொண்டு வந்து விடுங்க. தன்னால அவங்க வேலை வாங்கிடுவாங்க. உங்களுடைய வேலையெல்லாம் உங்க காதை என்கிட்ட கொடுக்க வேண்டியதுதான். மத்தபடி உங்க வேலைக்கு நான் பொறுப்பு. நான் சொல்றதை நீங்க கேட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு உங்க வேலை உறுதி. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லிருங்க. லைக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். Subscribe பண்ணிட்டீங்களா? வீடியோக்குள்ள போயிடலாமா? வாங்க போவோம். அந்நிய செலாவணி அப்படிங்கிறத என்ன மக்களை சொல்லுவாங்க? அந்நிய செலாவணி தெரியுதா? யோசிக்கிறீங்களா? இல்ல சொல்லவா? சொல்லவா? Foreign exchange, foreign exchange, FOREIGN, foreign, EXCHANGE, exchange. அந்நிய செலாவணி என்னதுங்க? Foreign exchange. இடப்பெயர்வு, இடப்பெயர்வுனா migration, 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 இடப்பெயர்வு மைக்ரேஷன். இடம் பெயர்வோர் அப்படின்னா என்ன யோசிச்சிட்டீங்களா? சொல்லவா? Migrators, MIGRATORS, migrators. இடம் பெயர்வோர்னா மைக்ரேட்டர்ஸ், இடம் பெயர்வோர் மைக்ரேட்டர்ஸ். இரண்டாம் துறை, இரண்டாம் துறை secondary sector, secondary sector, SECOND, secondary, ARY, secondary sector, SECTOR, இரண்டாம் துறை செகண்டரி செக்டார். உற்பத்தி செய்தல் மேனுஃபேக்சரிங், மேனுஃபேக்சரிங், உற்பத்தி செய்தல்னா மேனுஃபேக்சரிங், MANUFACTURING, உற்பத்தி செய்தல் மேனுஃபேக்சரிங். உற்பத்தி செய்தல் என்னதுங்க? மேனுஃபேக்சரிங். உள்ளடக்குதல், உள்ளடக்குதல் இன்க்ளூஷன், INCLUSION, inclusion. உள்ளடக்கதெல்லாம் இல்லைங்க, இன்க்ளூஷன். உற்பத்தி திறன், உற்பத்தி திறன் ப்ராடக்டிவிட்டி, PRODUCTIVITY உற்பத்தி திறன் ப்ராடக்டிவிட்டி. ஏற்றுமதி எக்ஸ்போர்ட், EXPORT ஏற்றுமதி எக்ஸ்போர்ட். சார்புத்துறை அப்படின்னாலும் செகண்டரி செக்டார் தான். சார்புத்துறைனாலும் செகண்டரி செக்டார் தான். இரண்டாவது துறைன்னு சொல்லாம ஒருவேளை சார்புத்துறை அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்க குழம்பிடக்கூடாது. செகண்டரி செக்டாருங்கிறத டக்குன்னு கிளிக் பண்ணிடணும். சேவைகள், சேவைகள் துறை, சர்வீஸ் செக்டார். சேவைனா என்ன? சர்வீஸ் செக்டார்னா துறை, சர்வீஸ் செக்டார். ஓகேவா? சிதைவு டிகே, டிகே சிதைவுனா decay, DECAY, DECAY decay சிதைவு, டிகே. அழித்தல் டெஸ்ட்ரக்ஷன், அழித்தல்னா டெஸ்ட்ரக்ஷன், DESTRUCTION அழித்தல், டெஸ்ட்ரக்ஷன். சிறுதானியங்கள், இதுக்கு ரெண்டு இருக்கு பாத்துக்கங்க. Minor cereals, millets, minor cereal or millets. Spelling தோ சொல்லிடுறேன், MINOR minor, cereal CEREALS cereals. ஓகேங்களா? டிவியில பாக்குற அந்த சீரியல்ஸ் கிடையாது. Millets MILLETS millet சிறுதானியங்கள், மைனர் சீரியல்ஸ் ஆர் மில்லட். சேமிக்க சேவிங், சேமிக்கன்னா என்னதுங்க? சேவிங். பாதுகாக்க ப்ரொடெக்ட், பாதுகாக்க ப்ரொடெக்ட், PROTECT protect பாதுகாக்க ப்ரொடெக்ட். தொழில் அப்படின்னா என்ன? பிஸ்னஸ், BUSINESS தொழில் பிஸ்னஸ். நிலத்தடி நீர் கிரவுண்ட் வாட்டர், அவ்வளவுதான்.
நிலைத்த தன்மை, நிலைத்த தன்மை சஸ்டைனபிலிட்டி. SUSTAINABILITY, நிலைத்த தன்மைன்னா என்னங்க மக்களே? சஸ்டைனபிலிட்டி. பற்றாக்குறை தவிர்க்கப்படுதல், பற்றாக்குறை தவிர்க்கப்படுதல் avoiding scarcity. AVOIDING avoiding. SCARCITY scarcity. பற்றாக்குறை தவிர்க்கப்படுதல் அப்படிங்கிறத அவாய்டிங் ஸ்கேர்சிட்டி அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றாங்களாமா. பொருள் ரீதியான 9ஆம் வகுப்பு எக்கனாமிக்ஸ் கலைச்சொற்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பயனுள்ள நல்ல வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும். அரசுடைமை ஆக்கப்படாத நிதி நிறுவனங்கள், நான் கவர்மெண்ட் பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ். அரசுடைமை ஆக்கப்படாத நிதி நிறுவனங்கள், நான் கவர்மெண்டல் பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன். ஸ்பெல்லிங் இதோ வருகிறேன், சொல்லிவிடுகிறேன். NON நான், ஒரு சின்ன கோடு, GOVER N MENTAL governmental, GOVERN govern, MENTAL mental, governmental. அதாவது அந்த என் வந்து சைலண்டா உச்சரிப்போம். ஓகேவா? கவர்மெண்டல் அப்படின்னு உச்சரிப்போம். நான் ஸ்பெல்லிங் சொல்றதுக்காக கவர்னமெண்டல்னு சொன்னேன், ஆனா உச்சரிக்கும் போது கவர்மெண்டல் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபினான்சியல் FINANCIAL அவ்வளவுதான். Financial institution. INSTITUTIONS அரசுடைமையாக்கப்படாத நிதி நிறுவனங்கள், நான் கவர்மெண்டல் பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ். பணப்பரிமாற்றம் அப்படின்னா என்னதுங்க? மணி எக்ஸ்சேஞ்ச். பணப்பரிமாற்றம்னா என்ன நண்பர்களே? Money exchange. MONEY money, EXCHANGE exchange. பண பரிமாற்றம், மணி எக்ஸ்சேஞ்ச். பயிரிடுவோர் அல்லது ஃபார்மர், சாரி, பயிரிடுவோர் அல்லது விவசாயி, பயிரிடுவோர் அல்லது விவசாயி, ஃபார்மர் அல்லது cultivator, farmer or cultivator.
FARMER, farmer R அல்லது cultivator. CULTIVATOR, ATOR, பயிரிடுவோர், விவசாயி. ஃபார்மர் ஆர் கல்டிவேட்டர், ஃபார்மர் அல்லது கல்டிவேட்டர். பார்வை அல்லது கண்ணோட்டம், perspective or view point. PERSPECTIVE, perspective. உங்களுக்கு ஸ்பெல்லிங் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி வந்து உச்சரிக்கிறேன். அதை வந்து பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, பெர்ஸ்பெக்டிவ்னு சொல்ல மாட்டாங்க. View point, VIEW POINT, point, பார்வை அல்லது கண்ணோட்டம், பெர்ஸ்பெக்டிவ் வியூ பாயிண்ட். ஓகேவா? புராதன பணம், புராதன பணம், natural money, natural money, NATURAL, natural money, MONEY, புராதன பணம், நேச்சுரல் மணி. மக்கள் தொகை, மக்கள் தொகை, பாப்புலேஷன், POPULATION, பழங்கால பணம், அது வந்து புராதன பணம், அதை தான் சொல்லுவாங்க. பழங்கால பணம்னா புராதன பணம், நேச்சுரல் மணி. மக்கள் தொகை அப்படிங்கிறத பாப்புலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? மணிலா, வேர்க்கடலை அப்படிங்கிறத ஆங்கிலத்துல என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பீனட் ஆர் கிரவுண்ட்நட், பீனட் அல்லது கிரவுண்ட்நட். ஸ்பெல்லிங் தானே சொல்லிடுறேன். PEANUT, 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 ground nut, GROUNDNUT, ground nut, GROUNDNUT, peanut, PEANUT. Manila அல்லது வேர்க்கடலை அப்படின்னு கேட்டாங்கன்னா பீனட்டு அல்லதான் கிரவுண்ட் நட்டு அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லணும். மின்னணு பரிமாற்றம் அப்படின்னா என்ன மக்களே?
Electronic transfer. ELECTRONIC electronic transfer. TRANSFER மின்னணு பரிமாற்றம், எலக்ட்ரானிக் டிரான்ஸ்பர். முதன்மை துறை, இது உங்களுக்கு தெரியுமா? இரண்டாம் துறைனா செகண்டரி செக்டார்னு படிச்சோமா? முதன்மை துறைன்னு சொல்றாங்க. அப்ப அதை என்ன சொல்லுவோம்? ஃபர்ஸ்ட் செக்டார்னு சொல்லுவோமா? <laughs> இல்ல இல்ல இல்ல, பிரைமரி செக்டார்னு சொல்லுவாங்க. Primary sector, PRIMARY, primary செக்டாருக்கு spelling தெரியும் தானே? SECTOR. முதன்மை துறையில என்னென்னங்க வரும்? விவசாயம், அது தொடர்பான துறை சேர்ந்த செயல்பாடுகள். சரிங்களா? பிரைமரி செக்டார் அப்படிங்கிறத முதன்மை துறை தமிழ்ல சொல்றாங்க. முறைசாரா வைப்பு, முறைசாரா நிதி வைப்பு, முறைசாரா நிதி வைப்பு அப்படின்னு என்ன சொல்லுவாங்க? Fixed deposit. FIXED, fixed deposit. DEPOSIT, deposit. DEPOSIT, deposit. முறைசாரா நிதி வைப்பு, ஃபிக்ஸ்டு டெபாசிட். சரிங்களா? ஓகே ஓகே நண்பர்களே, இதோட நம்ம வந்து 9ஆம் வகுப்பு பொருளியல் எக்கனாமிக்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய துறை சார்ந்த கலைச்சொற்களை முடிச்சிட்டோம். சோ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் என்ன? உங்களுடைய காதுகளை திட்டி வச்சு என்னுடைய வீடியோக்களுக்கு கவனமா கேட்கிறது. நீங்க எங்கேயோ இருக்கீங்க, நான் எங்கேயோ இருக்கேன். சரிங்களா? உங்களுக்கு தேவையானது படிப்பு, அதை கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. ரைமிங்கா வராட்டியும் பரவாயில்லைங்க. நீங்க வந்து தயவு செஞ்சு தினமும் படிங்க, நிறைய நேரம் படிங்க, நிறைய படிங்க, புத்தம் புதுசா படிங்க. நம்ம வீடியோ வந்து காதுகளை கொடுத்து கேளுங்க உங்களோட ஃப்ரீ டைம்ல. ஸோ நம்ம வந்து இணையத்துல இணைஞ்சு கத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இதே மாதிரி கத்துக்குவோம். நமக்கு தேவை ஒரே ஒரு வேலை, ஓஹோன்னு வாழ்க்கை. சரிதானே? அதானே உங்களுடைய குறிக்கோளும். அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியது என்ன? நம்ம வீடியோக்கு காதுகளை கொடுத்து கேளுங்க. அவ்வளவுதான். கேட்கறது மூலமாவே உங்களால ஹை ஸ்கோர் பண்ண முடியும், டாப் ஒன்னா வர முடியும் அப்படின்னு நான் சொல்றத நீங்க நம்புறீங்க தானே? Right, okay. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் எல்லோருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு தேவையான நல்ல நல்ல படிக்கக்கூடிய கண்டென்ட், இதர கண்டென்ட்டும் நம்ம தர தயாரா இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு வரணும்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Share is caring, sharing is caring. So நீங்க என்ன பண்ணணும், உங்களை மாதிரி என்ன மாதிரி படிக்கக்கூடிய போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய நம்ம நண்பர்கள் வட்டாரத்துக்கு அப்படியே ஷேர் பண்ணி விட்டோம்னா அவங்களும் படிக்கட்டும், நம்மள மாதிரி அவங்களும் ஷேர் பண்ணுவாங்க. உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப வரவேற்கக்கூடியதா ஒன்னா இருக்கு. நீங்க வந்து கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறமா நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா, டீச்சிங் மெத்தடாலஜி எப்படி இருக்கு என்ன அப்படிங்கிறத அதையும் கருத்துல சொல்லலாம். இல்லப்பா எனக்கு எழுதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் ஒரு லைக்கை மட்டும் பண்ணிடுறேனே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா லைக்கப் பண்ணிருங்க. ஓகேங்களா? மீண்டும் நாளை ஒரு புத்தம் புதிய வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் சொல்றேன், நான் தான் உங்கள் Prasad Arun. ஓகேங்களா? நாளைக்கு பாப்போமா? பாய்.